ஹாய் காய்ஸ், ஆக்சுவலாக ஹீரோவும் ஹீரோயினியும் வேறு வேறு அப்பார்ட்மெண்ட்டில் வேறு வேறு ரூமில் இருக்கிறாங்க. திடீர்னு கண்ணை முழிச்சு பார்த்தா ரெண்டு பேருமே ஒரே ரூமில் இருக்கிறாங்க. அதுவும் ஹீரோ 1999லயும் ஹீரோயினி 2018லயும் இருக்கா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்னென்ன அலும்பு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஆரம்பத்திலே நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. ஹீரோயினோட அப்பா சின்ன வயசுல இறந்து போனனால அந்த வீடை விற்கிற சூழ்நிலை வருது. ஆனால் ஹீரோயினோட டார்கெட் என்னன்னா எப்படியாவது அந்த வீடை வாங்கணுங்கிறது தான். அதனால அவள் நிறைய வேலைக்கெலாம் போகிறான். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோ ஒரு ஹோம் டிசைனர். அவனும் ஒரு இன்வெஸ்டர்கிட்ட போய் அவன் பண்ண டிசைனை காட்டுறான். அவன் கொஞ்சம் கூட மதிக்காம அங்கேருந்து போயிடுறான். ஹீரோவும் சோகமாக வீட்டுக்கு வந்து சமைச்சிட்டு இருக்க ஹீரோயினி குளிக்க போறான். ஹீரோவும் காயெல்லாம் எடுத்து சிங்க்ல கழுவிட்டு இருக்கான். அங்கே ஹீரோயினி குளிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா பாத்து டப்ல காய்கறியா வருது. என்னடா நடக்குது இங்க அப்படின்னு எடுத்து பார்த்துட்டு இருக்கா. ஹீரோவுக்கும் அங்கே ஹீரோயினி குளிச்சுட்டு இருக்கால அந்த சோப்பு நுர அதெல்லாம் வருது. என்ன கருமண்டா இது அப்படின்னு ஹீரோவும் பார்த்துட்டு இருக்கான். எதுவாக இருந்தாலும் நாளைக்கு காலையில பார்ப்போம், இப்போ முதல்ல போய் தூங்குவோன்னு ரெண்டும் போய் தூங்கிடுதுங்க. இப்போ காலையில விடிஞ்சிருது. நம்ம ஹீரோயின் என்ன பண்றா, தூக்கத்திலே கையை தூக்கி நம்ம ஹீரோட கன்னத்திலே போட ரெண்டு பேரும் முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா ரெண்டு பேரும் வீடும் ஒன்றா மெர்ஜ் ஆயிடுச்சு. நம்ம ஹீரோயினி செம்ம டென்ஷன் ஆகி அவன் திருடேன்னு நினச்சி அவனை போட்டு அட்டி பொல பொலன்னு பொழக்கிறான். என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு. இப்போதான் நம்ம ஹீரோயினி ரெண்டு கண்ணையும் திறந்து பார்க்குறா. பார்த்தா ரூமே வினோதமாக இருக்குது. அவன் ரூம் ஜன்னல்ல இருந்து வெளியில பார்த்தா கிளைமேட்லாம் இருட்டிக்கிட்டு மழை மேகமாக இருக்குது. இவ ரூம் பக்கத்தில் இருக்கிற ஜன்னலில் போய் பார்த்தா நல்லா வெயில் மண்டையை பொழக்குது. ஹீரோ இப்போ கதவு திறந்துட்டு வெளியில போறான். வெளியில போய் பார்த்தா அவனுக்கு எந்த ஒரு வித்தியாசமே இல்லை. ஏன்னா அது வந்து 1999 அவனோட காலகட்டம் தான். ஹீரோனியும் அதே வழியை வெளியில வந்து பார்க்குறா. பார்த்துட்டு பேனு வாயை பொழக்கிறா. ஏன்னா அவள் டிவிலெல்லாம் பார்ப்போம்ல ஆதிக்காலம் அந்த மாதிரி இருக்கு. அது ஏதோ அவளுக்கு கனவு மாதிரி இருக்கு. பயந்து போய் தலைதறிக்க உள்ளக்க ஓடி வந்து இவ அவ பக்கத்துல இருக்கிற அந்த டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறா. பார்த்தா 2018 காலம். அவளுக்கு அதை பார்த்து சாக்கலாம் இல்லை, நம்ம ஹீரோக்கு தான் அதை பார்த்து செம்மையா சாக்கு. ஏன்னா நம்ம ஹீரோட காலகட்டத்தில் ஒரு ஃபோன் கூட இருந்திருக்காது. இங்கே பார்த்தா டெக்னாலஜி அட்வான்ஸ் லெவலில் இருக்கு. இதை பார்த்து அவன் பதறி போய் உள்ளக்க வந்து கதவு பிடிக்கிறான். இப்போ நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில, வேற வேற காலகட்டத்தில் இருக்கிறாங்கன்னு. நம்ம ஹீரோயினுக்கு இது ஒரு கனவா இருக்குமோன்னு ஒரே யோசனை. அதனால பக்கத்தில் இருக்கிறவனை போட்டு டமால் நடிக்க, சும்மா இருக்கிற என்னை எதுக்கடி அடிச்சேன்னு சொல்லி கேட்க, இல்லை இது கனவா நனவான்னு டெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறான். சரி இப்போ நம்ம ஒன்று பண்ணலாமா, அந்த ரெண்டு கதையும் ஒன்றா திறந்தா என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அட் அ டைமில் அந்த கதவை திறக்கிறாங்க. அப்படி திறக்கும் போது என்ன ஆகுதுன்னா அப்படியே ஒரு நிழல் நடுக்க மாதிரி வந்து ரெண்டு ரூமும் அப்படியே கொஞ்சம் மேர்ஜ் ஆக ஆரம்பிக்குது. ஓ, நம்ம தப்பான பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டோம் போலன்னு யோசிக்கிறாங்க. அப்போ நீ கதவு திறக்கும் போது நான் திறக்கக்கூடாது, நான் கதவு திறக்கும் போது நீ கதவு திறக்கக்கூடாது. இதுதான் இதோட முதல் ரூல்ஸ் போல. அடுத்த ரூல்ஸ் என்னன்னா ஹீரோட கதவை ஹீரோ மட்டும் தான் திறக்க முடியும். அதே மாதிரி ஹீரோயினோட கதவை ஹீரோயினி மட்டும் தான் திறக்க முடியும். ஆனால் ரெண்டு பேருமே போய்க்கலாம். இப்போ நம்ம ஹீரோயினிக்கு ஒரு ஐடியா வருது. ஹே, நீ பாஸ்ல தானே இருக்க, பாஸ்ல எங்க அப்பா இந்நேரம் உயிரோட இருந்திருப்பாரு இந்த வருஷத்துல, நான் எங்க அப்பாவை போய் பார்க்கணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறா. அவனும் சரின்னு அவளை அவன் கதவு வழியா கூட்டிட்டு போறான். இவளும் அவங்க அப்பா வீட்டுக்கு போறா. அங்க பார்த்தா அவங்க அப்பா வீட்டுக்கு வெளியில சின்ன வயசு ஹீரோயினி கூட விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவை பார்க்கலன்னு வேகமா பக்கத்துல போனா ஆனால் போக முடியல. அதுக்குள்ளே நிலநடுக்கம் மாதிரி வருது. அவங்க அப்பாவை பார்க்கவே விட மாட்டேங்குது. இவளும் ரொம்ப வருத்தப்பட்டு அங்கேருந்து வந்துடுறா வீட்டுக்கு. இப்போ நம்ம ஹீரோவும் ஹீரோயினி கிட்ட, நான் உன்னை கூட்டிகிட்டு போனேன்ல, அதே மாதிரி நீ என்னை கூட்டிகிட்டு போ, உங்க காலகட்டத்துக்கு நான் எப்படி இருக்கேன்னு பார்க்கணும்னு சொல்லி கேட்குறான். அவளும் ஒரு லேப்டாப் எடுத்து அவன்கிட்ட நீட்டா, என்னடி இது வித்தியாசமா இருக்கு, தகடா இருக்குன்னு சொல்லி கேட்குறான். டேய் இதுதான்டா லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் இருக்குல்ல அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்னு சொல்கிறான். ஓ சரி சரி, நான் ஃபியூச்சரில் எப்படி இருக்கேன்னு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேப்டாப்ல அவன் பேரை போட்டு டைப் பண்ணுறான். இங்கே பார்த்தா நிலநடுக்கம் மாதிரி வருது. இதுக்கு என்ன அர்த்தம்னா எவனும் அவனோட பாஸ்டோ ஃபியூச்சரை பற்றி தெரிஞ்சுக்க கூடாதுங்கிறது தான். அட போங்கடா, கை கட்டினது வாய் கட்டலங்கிற மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் பாஸ்ட் ஃபியூச்சர் இருந்தால் கூட பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இங்கே ஒரு பிஸ்னஸ் மேனும் ஒரு சயின்டிஸ்ட்டும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு வழியாக அந்த டைம் லைனை உருவாக்கிட்டோம், ஆனால் அது இங்கே இல்லை வேற எங்கேயோ போய் உருவாயிருக்கு, அது நம்ம சீக்கிரமாக எப்படியாவது கண்டுபிடிச்சே ஆகணும்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பிஸ்னஸ் மேனும் பணம் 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 அப்படிங்கிற மைண்ட் செட்டில் மட்டும்தான் இருக்கான். எப்படியாவது அதை கண்டுபிடிச்சு நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற குறிக்கோள் மட்டும்தான் அவன் மண்டையில இருக்கு. இப்போ நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் தூங்காம நல்லா உருண்டுகிட்டு இருக்காங்க பெட்லேயே படுத்து. அப்போ ஹீரோயினி சொல்றான், எனக்கு எங்க அப்பானா ரொம்ப பிடிக்கும், ஆனால் எங்க அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாங்க. எங்க அப்பா ஞாபகம்லாம் வரும்போது நான் அந்த கீச்சைன் தான் பார்த்துட்டு இருப்பேன். காசு இல்லாதனால எங்க அப்பா வாழ்ந்த வீடையும் நான் வித்துட்டேன். என்னோட ஆசையை எப்படியாவது அந்த வீடை வாங்கணுங்கிறது தான். இப்போ காலையில எழுந்துச்சு அவங்க அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. நம்ம ஹீரோனியும் ஒரு பணக்காரனுக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற லட்சியத்தோட இருக்கா. அது மட்டும் இல்லாமல் எவன் அவளோட வீடை வாங்கி தரானோ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த லட்சியத்தோடயே நிறைய பேர்த்தோட டேட்டிங் போனா ஆனால் எதுவுமே உருப்படலை. கடைசியாக எல்லாத்துக்குமே ஒத்துக்கிட்டு ஒருத்தன் வந்தான். அவன் ஹீரோனியை விட ரொம்ப வயசானவனாகவும் பேச்சும் வித்தியாசமா இருந்துச்சு. இருந்தாலும் காசுக்காக அவனை ஓகே பண்ணிட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம சொந்த வீட்டுக்கு போக போறோம், அதுவும் உங்க அப்பாவோட வீடு. கொஞ்ச நேரத்துல அது உன் பேருக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுக்கு முன்னாடி உன் பேரும் என் பேரும் சேர்ந்து பதிக்கிற மாதிரி ஒன்று வைக்க போகிறேன். அதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு செலவாகும், ஆனால் நான் சில்லற காசுலாம் எடுத்துகிட்டு வர்றதில்ல, எனக்காக ப்ளீஸ் ஏதாச்சும் காசு வச்சிருக்கியா நம்ம போய் பண்ணிடலாம்னு சொல்லி கேட்குறான். அதனால என்ன நான் தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்க்கு போய் அவள் காசு எடுத்துகிட்டு வந்து தந்துடுறா. சரி சரி உனக்கு நான் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி போனவன் தான் ஆளே காணும். அப்புறம் தான் தெரியுது அவன் பணக்காரனே கிடையாது, ஒரு திருட்டு பையன்னு. ஹீரோனியும் காலையில் வந்தவ நைட்டு வரைக்கும் அதே இடத்துல உட்காந்துருக்கா. போலீஸ்காரங்களும் வந்து என்னன்னு விசாரிக்கிறாங்க. இங்கே நம்ம ஹீரோவும் ஒரு ரெஸ்ட் ரூமில் போய் உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கான். அதே ரெஸ்ட் ரூமில் மேனேஜரு அப்புறம் அவரோட பாஸு இன்னொருத்தன் 3 பேர் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது பாஸ் சொல்கிறாரு, நம்ம கம்பெனி எப்படியாவது டெவலப் பண்ணியே ஆகணும், அதுக்கு நான் நிறைய பிளான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு போறாரு. பாஸ் போனக்கடுத்து அந்த மேனேஜரும் இன்னொருத்தங்கிட்ட, எப்படியாவது இவனை முதல்ல தூக்கணும்டா, இவனோட காசெல்லாம் ஆட்டையை போட்டு இவனை மாட்டி விடணும், எப்படியாவது இவரை ஓரங்கட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே நம்ம ஹீரோ என்னத்தையோ பண்ணி சவுண்டை கொடுத்துறோம். டேய் எவனோ பாத்ரூம்குள்ள இருக்காண்டான்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க ஹீரோவை. ஓ அந்த ஒட்டுக்கேட்ட சார் நீங்கள் தானே, வாங்க வெளியில. ஆமாம் நீ தான் பிஸ்னஸ் பண்ணணும் நிறைய லோன் கேட்டேல, உனக்கு நான் லோன் கொடுத்துட்றேன், ஆனால் இங்கே பேசுனது எதுவும் நீ யார்ட்டையும் போய் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறான். அவனும் சரிங்கிற மாதிரி தலையாட்டிக்கிறான். திரும்பவும் மேனேஜர் ஹீரோவை கூப்பிட்டு, ஆமாம் உனக்கு எதுக்கு நான் காசு தரணும், நான் பேசுறதுக்கான ஏதாச்சும் ப்ரூஃப் உன்ட்ட இருக்கா, அதனால உனக்கு நான் லோனும் தரமாட்டேன், அது மட்டும் இல்லாமல் அந்த வேலையை விட்டு நீ வெளியில போ அப்படின்னு சொல்கிறான். ஹீரோவும் எவ்வளோதான் கெஞ்சி பார்த்தாலும் கதறி பார்த்தாலும் ஆஹா கண்டிப்பாக நீ வேலையை விட்டு போயே தான் ஆகணுங்கிறான். இங்கே நம்ம ஹீரோனியும் நகை கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்க அப்போ ஒரு பொண்ணு வர. அவ யாருன்னா நம்ம ஹீரோனோட சின்ன வயசு பெஸ்ட் ஃப்ரெண்டு. இப்போ ரெண்டு பேரும் நல்லா கட்டி பிடிச்சி நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்றா, என் ஹஸ்பண்ட் ரொம்ப பெரிய பணக்காரன், நிக்க கூட நேரம் இருக்காதுன்னு சொல்லி அவ பீத்த உடனே நம்ம ஹீரோனையும் அண்டை புழுக ஆகாச புழுகுறான் புழுகுறா. என் புருஷனும் அப்படிதான், எம்புட்டு பெரிய பிஸ்னஸ் மேன் தெரியுமா. அதுக்கு அந்த ஃப்ரெண்டு பொண்ணும், ஓ சூப்பர்ப்பா, அப்போ இன்னைக்கு என்ன பண்ற, நைட்டு அவன் ஹஸ்பண்டோட இந்த நான் சொல்ற கடைக்கு வா சரியா, நானும் என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறா. ஹீரோனியும் ஐயோ வாயை கொடுத்து நம்மளே புண்ணாக்கிட்டோமே, இப்போ என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறா. அப்புறம் வந்து ஐடியா வருது, பேசாம நம்ம ஹீரோ கூட்டிட்டு போலான்னு. வாடகைக்கு கோட்டு வாங்கி ஹீரோக்கு மாட்டி விட்டு, எப்பா சாமி தயவு செஞ்சு என்னைய மாட்டி விட்டுறாதப்பா, உன்னை நான் பணக்காரன்னு சொல்லி வச்சிருக்கேன்னு சொல்றா. ஃப்ரெண்டு கிட்டையும் போய் நம்ம ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா. ஏதோ கொஞ்ச நேரம் இப்படியே சமாளிக்கிறாங்க. அதுவும் சாப்பாடு வர வரைக்கும். சாப்பாடு வந்தோடனே நம்ம ஹீரோ பிரிச்சு மேய அவங்க குறு குறுன்னு பாக்குறாங்க. ஹீரோக்கு கோட்டு கசகசன்னு இருக்குன்னு அவுத்து வைக்க அதில் பார்த்தா வாடகைக்கு தரப்படும்னு ஒட்டியிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அதை பார்த்தும் பார்க்காத மாதிரி உட்காந்துருக்காங்க. இதை தெரியாத நம்ம ஹீரோவும் ஓவராக பில்டப் பண்ணிட்டு இருக்கான். நான் ஒரு கம்பெனி வச்சிருக்கேன், அதில் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க தெரியுமான்னு பில்டப் பண்ண இவங்க ரெண்டு பேரும் வாய்க்குள்ளேயே சிரிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோனியும் சும்மா இல்லாமல் அவ கையில் இருக்கிற ரிங்கை காட்டி, இது ஒரு டைமண்ட் ரிங்கு, எவ்வளோ விலை தெரியுமா, என் புருஷன் என் பிறநாளுக்காக ஆசையா வாங்கி தந்தாங்கன்னு பில்டப் பண்ண அது அவுந்து கீழே விழுந்து நெருப்பு பக்கத்தில் விழுந்து அப்படியே உருகி போயிருது. இதை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் கெக்க பக்கன்னு சிரிக்க நம்ம ஹீரோனிக்குன்னா ஒரே அசிங்கமாக போச்சு. வீட்டுக்கு வந்து அசிங்கமாக போச்சு குமாரு அப்படின்னு அழுதுட்டு இருக்கா. இப்போ டிவியில் ஒரு லாட்ரி டிக்கெட் ஷோ போயிட்டு இருக்கு, அதை பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் நம்ம அந்த லாட்ரி டிக்கெட் வாங்கி பணக்காரனான என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. எல்லாமே பக்காவாக சர்ச் பண்ணிட்டு ஹீரோட காலகட்டத்துக்கு போய் எந்த லாட்ரி டிக்கெட் வாங்கினா நம்மளால ஜெயிக்க முடியுமோ அந்த டிக்கெட் வாங்கிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கிறாங்க. எப்படியும் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற மெதப்பில் நல்லா அனாவசியமாக செலவு பண்ணிட்டு இருக்காங்க. சரக்கு கேமுன்னு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. இருக்கிற காசெல்லாம் தீத்து போட்டு கடைசியில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துருக்காங்க. அவங்கன்ட்டு குடிச்சது காசு கேட்டால் ஐயோ காசு இல்லையே நான் நாளைக்கு தரேன், அது வரைக்கும் அந்த பர்ஸை பத்திரமா வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துடுவாரா. நல்லா தூங்கி மறுநாள் ஜாலியாக எந்திரிக்கிறாங்க. எப்படினாலும் நம்ம தானடா வின் பண்ண போகிறோம் அப்படின்னு ஆர்வமாக டிவியை போட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அதே நம்பர் தான் விழுந்திருக்கு. ஹே ஜாலி ஜாலின்னு குதியாட்டம் போட கொஞ்ச நேரத்தில் அந்த நம்பரு காணாமல் போச்சு. இப்போ தான் அவங்க ரெண்டு பேத்துக்கு புரியுது நம்மளால ஃப்யூச்சரை சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு. சரி போய் தொலை பர்ஸையாச்சும் வாங்கிட்டு வரும்னு போனால் காசு கொடுக்காம கொடுக்க முடியாதுங்க. அவன் ஃப்ரெண்டு முன்னாடி அசிங்கமாக போச்சு. லாட்ரி டிக்கெட்டில் இருக்கிற நம்பர் மறைஞ்சு போச்சு. இவனும் பைய வச்சுக்கிட்டு தர மாட்டேங்கிறான். இது எல்லா காண்டியும் ஹீரோ மேலே காட்டிக்கிட்டு இருக்கான். திடீர்னு திரும்பி பார்த்தா ஒரு பெரிய டிவியில் நம்ம ஹீரோ தெரியுறான். என்னன்னா நம்ம ஹீரோ 2018வது காலகட்டத்தில் மிகப்பெரிய பணக்காரனா இருக்கான். அதை பார்த்து ரெண்டு பேருமே சந்தோஷப்படுறாங்க. என்னடா இது, என் கண்ணை என்னாலே நம்ப முடியல, டேரக்டா போய் பார்ப்போம்னு நம்ம ஹீரோ அந்த ஃபியூச்சர் ஹீரோ போய் பார்க்க போறான். அந்த மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு போறான். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஃபியூச்சர் ஹீரோ பக்கத்துல நெருங்க நெருங்க அப்படியே திருப்பியும் பூகம்பம் மாதிரி வருது. நம்ம பாஸ்ட் ஹீரோக்கு அடிபட்டிருக்கோம். அங்க பார்த்தா ஃபியூச்சர் ஹீரோக்கு அந்த தழும்பு வந்துருது. அது மட்டும் இல்லாம அந்த ஃபியூச்சர்ல இருக்கிறான்ல அந்த ஹீரோ, அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோனியோட ஞாபகம் வருது. பாஸ்ட் லைஃப்ல இருக்கிற நம்ம ஹீரோ என்ன பண்ணாலும் அது ஃபியூச்சர்ல இருக்கிற ஹீரோ அஃபெக்ட் பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கிறான். ஸ்டார்டிங் சீன்ல ஒரு பணக்காரனும் அவனோட சேர்ந்து ஒரு சயின்டிஸ்ட்டும் காமிச்சிருப்பாங்கல்ல, அது யாருன்னா அந்த பணக்காரன் தான் நம்ம ஹீரோவே. அந்த சயின்டிஸ்ட்டும் வேற யாரும் இல்லை, பாஸ்ட்ல நம்ம ஹீரோ இருக்கும் போது அவனை வேலையை விட்டு தூக்கணும்னு சொன்னான்ல ஒரு மேனேஜர், அவன் தான் ஃப்யூச்சரில் சயின்டிஸ்டாக இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த சயின்டிஸ்ட்டு ஃப்யூச்சர் ஹீரோட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான், இங்கே பாருங்க, பாஸ்டில் இருக்கிற ஹீரோ 2018க்கு வந்து சுற்றிக்கிட்டு இருக்கான். அதனால தான் உங்கள் மைண்டில் என்னெல்லாமோ தோணுது, உங்கள் மைண்டுக்கு புதுசு புதுசாக எல்லாமே நடக்கிற மாதிரி தெரியுது, இது உங்களுக்கு தான் ஒரு ப்ராப்ளமாக வரும்னு சொல்கிறான். இப்போ பாஸ்டில் இருக்கிற நம்ம ஹீரோவை காட்டுறான். அந்த மேனேஜர் வேலையை விட்டு போக சொல்லி ஒரு லெட்டர் கொடுக்குறான். நீ என்னடா வேலையை விட்டு போக சொல்கிறது, நானே போகிறேன்டா அப்படின்னு அங்கேருந்து போயிடுறான். இப்போ ஃபியூச்சரில் இருக்கிற ஹீரோ என்ன பண்ணுறான்னா, நம்ம ஹீரோயினியை கூட்டிகிட்டு டேட்டிங் போகிறான். ஆனால் என்னதான் ஹீரோயினிக்கு ஹீரோவை தெரிஞ்சிருந்தாலும் அந்த ஃபியூச்சர் ஹீரோட அவளால் மிங்கிள் ஆக முடியல, ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கல, யார் கூடயோ போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்குது அவளுக்கு. அந்த ஃபியூச்சர் ஹீரோவும் ஹீரோனியும் ஒரு பணக்கார ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போய் இங்கே பாரு, என்னோட பாஸ்டில் நீ வந்து தலையிடாத, பாஸ்டில் இருக்கிற ஹீரோ கூட நீ பேசக்கூடாது, பழகக்கூடாது, அப்படி பழகுனேன்னா எனக்கு தான் அது பாதிப்பாகும். உன்னோட பிரச்சனை என்ன, உன்னோட வீடு வாங்கி தரணும் அவ்வளோதானே, அதை நான் வாங்கி தரேன், தயவு செஞ்சு நீ அவன்கிட்ட பேசாத, அவனை விட்டு போயிருங்க. ஹீரோனியும் ரொம்ப வருத்தப்பட்டு சரிங்கிறா. ஹீரோனியும் மனசே இல்லாமல் பாஸ்டில் இருக்கிற ஹீரோ கிட்ட போய், இங்கே பாரு, எனக்கு வேற இடத்துல வேலை கிடச்சிருக்கு, நான் இந்த அப்பார்ட்மெண்ட்டை நாளைக்கே காலி பண்ணிடுவேன், என்னை மன்னிச்சிடு, நான் இங்கேருந்து போகணும்னு சொல்கிறா. மறுநாள் ஹீரோனி எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக அழுதுகிட்டே அங்கேருந்து போகிறா. போகும்போது அவளோட டோரை வந்து சரியாக மூடாமல் போயிடுறா. அதை நம்ம ஹீரோவும் பார்த்துட்றான். இப்போ நம்ம ஹீரோவால் ஹீரோனோட எந்த ஒரு ஹெல்ப்பும் இல்லாமல் அவளோட காலகட்டத்துக்கு போக முடியும். இங்கே மேனேஜர் என்ன பண்ணுறான்னா, அவனோட முதலாளியை மண்டையிலே அடித்து படுக்க வச்சிடறான். வாயில நிறைய சறுக்கு ஊற்றிட்டு இருக்கான். அவனோட பிளான் என்னன்னா, இது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தான் இருக்கணும், குடிச்சே செத்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி காட்டணும்னு நினைக்கிறான். ஹீரோனியும் அவள் சின்ன வயசுல வாழ்ந்த அந்த வீட்டுக்கு வரா. ஃபியூச்சர் ஹீரோவும் அந்த லாட்ரி டிக்கெட் வாங்கும் போது ஒரு பேக் அடமானம் வச்சாங்கல்ல, அந்த பேக்கை வாங்கி கொடுக்குறான். அப்போதான் நம்ம ஹீரோனி நோட் பண்ணுறா, ஹீரோட ட்ரெஸ் அந்த கோட் இருக்குல்ல, கோட்டில் வாடகைக்கு விடப்படும்னு எழுதி வச்சிருக்கு. இவன் ஃபியூச்சர் ஹீரோலாம் கிடையாது, இவன் நம்ம ஆளுன்னு சொல்லிட்டு அவனை போய் கட்டி பிடிச்சிக்கிறான். இப்போ தேம்பி தேம்பி அழுதுகிட்டே, இங்கே பாரு, இனிமேல் நீ என்னை பார்க்க வராத, அதுதான் உன்னோட ஃபியூச்சருக்கு நல்லது, சரியா, தயவு செஞ்சு என்னை பார்க்க வராதான்னு சொல்லி அழுகுறான். அவனும் அழுதுகிட்டே அங்கேருந்து போயிடுறான். இப்போ நம்ம ஹீரோவோட ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வருது. யாருன்னா மேனேஜர் கிட்ட இருந்து, சீக்கிரமா பிரிட்ஜு கிட்ட வான்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறான். ஆமாம், நம்ம தான் வேலையை விட்டு போயிட்டோமே, இவன் எதுக்கு கூப்பிட்றான்னு சொல்லிட்டு யோசிக்கிட்டே அங்கே போகிறான். வந்துட்டியா, சரி சரி, ஒரு கையப்படி, இவனை நம்ம கொன்னுட்டு ஆக்சிடென்ட் மாதிரி காட்டிடுவோங்கிறான். ஆனா பாவி, இதெல்லாம் தப்புடான்னு சொன்னால் கூட அவன் காதில் எதுவுமே ஏறலை. இப்போ தான் நம்ம ஹீரோக்கே புரியுது, ஃப்யூச்சரில் எப்படி நம்ம இவ்வளோ பெரிய பணக்காரனானோன்னு. இந்த மேனேஜரோட சேர்ந்து நம்ம இந்த ஓனரை போட்டு தள்ளிட்டு அப்புறமா அந்த மேனேஜர் போஸ்ட்டை வந்து இவனுக்கு கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து தான் இவன் இவ்வளோ பெரிய பணக்காரன் ஆயிருக்கான்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த காரோட கீயை பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம ஹீரோனையும் அதே கீ தான் வச்சிருக்கா. அப்போனா அந்த ஓனர் வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோனோட அப்பான்னு. நம்ம தான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோமான்னு நம்ம ஹீரோ நல்லா புரிஞ்சுக்கிறான். அதனால என்ன பண்ணுறான் அப்படின்னா, மேனேஜரை தள்ளி விட்டுட்டு நம்ம ஓனரை எப்படியோ காப்பாற்றிடுறான். இப்போ ஃபியூச்சரில் இருக்கிற அந்த ஹீரோவும் காணாமல் போயிடறான். நம்ம ஹீரோனியோட அப்பாவும் திரும்ப வந்தனால சின்ன வயசுலேருந்து அவளும் அவங்க அப்பா கூடயே இருக்கா. இப்போ பாஸ்ட் லைஃப்பை சேஞ்ச் பண்ணனால அப்படியே எல்லாமே மாறுது, டோட்டலாக எல்லாமே மாறுது. ஹீரோ ஹீரோயினியை பார்க்கறதுக்கு வேக வேகமாக ஓடி வரான். அதே மாதிரி ஹீரோயினியும் ஹீரோவை பார்க்கறதுக்கு வேக வேகமாக ஓடி வரான். ரெண்டு பேருமே மீட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான் ஹீரோயினி கிட்ட, இங்கே பார், நீ இன்னும் கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சு போயிடுவ, உனக்கு இனி ஞாபகம் இருக்காது, ஆனால் கண்டிப்பாக நான் உன்னை கைவிட மாட்டேன், எங்கே இருந்தாலும் தேடி வருவேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோனியும் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிடுறா. இப்போ ஒரு 7-8 வருஷம் கழிச்சு காட்டுறாங்க. இப்போ ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்கு. அந்த பாட்டு வந்து ஹீரோனிக்கு பிடிச்ச பாட்டு. அந்த பாட்டு சவுண்டை கேட்டு ஹீரோ வாரான். அந்த சைடு ஹீரோனியும் வாரா. இப்போ ஹீரோ ஹீரோனியை பார்க்குறான். அப்படியே பக்கத்தில் வர பொலிர்னு ஒன்று கொடுக்குறான் நம்ம ஹீரோயின். யாரா நீ, திருடனான்னு சொல்லி கேட்குறான். நம்ம ஹீரோக்கு மட்டும்தான் ஹீரோயினியை ஞாபகம் இருக்கும், ஹீரோனிக்கு ஹீரோவை ஞாபகமே இருக்காது. திரும்பவும் முதல்ல இருந்தா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. பபாய்.